ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். dugguguddu கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி ஏப்ரல் பதினாலு சித்திரை திருநாள். sreemanju vlog சார்பாக எல்லாத்துக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த சித்திரை திருநாள் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. நைட்டே நான் வந்து சித்திரை திருநாளுக்கு தேவையான எல்லா வேலைங்களும் முடிச்சாச்சு. அதாச்சும் விளக்கு சாமி ரூம் முன்னாடி வந்துட்டு கிருஷ்ணர் அலங்காரம் பண்ணுறது நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சு மத்தியானம் வந்து லஞ்சுக்கு எங்களுக்கு, அதுக்கப்புறம் டுகு குடுக்கு தனியாக வந்துட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு இன்றைக்கி ஏதாச்சும் சிம்பிளாக நம்ம சாப்பிட்டுக்கலான்னு விட்டாச்சு. இன்றைக்கி வெஜ் தான் நம்ம எப்படியும் சாப்பிட போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் அதுக்கான தேவையான வேலைங்கள்லாம் போயிட்டு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி காலையில் சாம்பார் மட்டும் வச்சுருக்கிறேன். மத்தியானத்துக்கு காய் ஏற்கனவே ஃப்ரீசரில் கட் பண்ணி தான் வச்சுருக்கிறாரு. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு மத்தியானம் மட்டும் இடையில வந்து ஏதாச்சும் காய் மாதிரி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு யோகட், அதுக்கப்புறம் ப்ரெட்டு, ஒரு சாண்ட்விச் மாதிரி பண்ணியிருக்கிறேன். அண்ட் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் chicken sorry potato hash browns இருக்கும் இல்லையா, அது வந்து நான் கொஞ்சம் ஏர் ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். பாப்பாங்க வந்துட்டு லஞ்சுக்கு மோஸ்ட் அது மாதிரி தான் விரும்புவாங்க. யூஸ்வலாக இது டுக்கு குட்டுவோட ரொட்டீன் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சது தான். அவங்க வந்து அதுக்கு முந்தின நாளே ஸ்கூலுக்கு போகிற அன்றைக்கி காலையிலலாம் குளிக்க மாட்டாங்க. முந்தின நாளே நான் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள வந்துட்டு நல்லா குளிப்பாட்டி ஃப்ரெஷ்ஷாக தலையில் இருக்கிற சிக்கல்லாம் எடுத்து விட்டுட்டு தான் அவங்க போய் இப்போ தூங்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சதும் குழந்தைங்க வந்துட்டு குளிரில் அவ்வளோ காலையிலலாம் குளிக்க முடியாது இல்லையா, அதனால் குளு எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் கூட அதுக்கு முந்தின நாள் நைட்டே போட்டு விட்ருவேன். ஸோ காலையில் கிளம்பி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாச்சும் தலை சீவுறது, அப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் தலை சீவுறது, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது, ஸ்கூலுக்கு கடகடன்னு கிளம்புறது தான், அவ்வளோதான். ஸோ டுக்கு குடும் ரெடி ஆகிட்டாங்க. நாங்களும் வந்துட்டு ஓரளவுக்கு அங்கே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. காலையில் இன்றைக்கி சித்திரை விஷயமா சாமிக்கு பிரசாதம் வந்து அவல், சர்க்கரை, தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் அதெல்லாம் போட்டு நான் விறகி வச்சுருக்கிறேன். நம்ம காலையில் இப்போ வந்துட்டு பூஜை முடித்தாதான் அப்புறம் அடுத்தடுத்தது இப்போ குழந்தைங்களுக்கு வந்துட்டு இன்னும் கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் இருக்குது. டென் மினிட்ஸ்க்குள்ளாடி பஸ் வந்துடும். நம்ம கிளம்ப வேண்டியது தான். சரியாக இருக்கும் வேலை நினச்சிக்கோங்களேன் காலையில். ஸோ அதனால தான் கடை கடை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். வாங்க சாமிக்கு வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு கை நீட்டமுக்கு போகலாம்.
Can I stand over there like Nene? Can I? Or is that only for boys only to stand there? <laughs> Touch your booty. Your booty. Don't touch hot cheeks.
I'm not <laughs> Mama, you just put some on my head.
Yeah, she put some.
Now I look like a redhead.
Here you go. Get up, get up. Mm. Here you go.
Thank you. I'm opening.
Easy.
<laughs>
Not too much.
I have to rip the whole thing open. <laughs> I can't. How do I rip the whole thing open?
Happy Vishu.
Thank you, Mama.
Thanks, Nana. Ooh, money. Ooh.
ஏ யார் யாருக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம்.
I got, I think I got a hundred dollars. Twenty, forty, eighty.
ஏ நான்மா gave me many Kanna. See here.
What?
தேவையில்லை
What? What? What?
Ooh. Money, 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 money.
I have more. Forty, forty, sixty,
Twenty,
உனக்கு?
eighty. I have one hundred.
eighty.
Yeah, I have a hundred dollars.
Money, money, money.
Amma, how much money do you have?
I will not count.
Why? I'll count for you.
No.
I have a hundred dollars.
No, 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 no.
Okay, keep it, keep it in your envelope and மேல.
Thank you, Mama. Happy Vishu, Mama.
ஐயோ அம்மா.
Happy with Happy.
Yeah, yeah. No, no, no.
Happy.
தங்கம்மா.
Actually, they should do.
No, no.
Actually, பண்ணணும்.
No, no. எந்திரி தங்கம். பண்ணாத.
Wow, I
சித்திரை விஷு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு எனக்கெல்லாம் ஞாபகம் வர்றது இந்த கை நீட்டம் தாங்க. எங்கள் வீட்டிலலாம் வந்து அப்படியே போட்டி தான் நடக்கும், என்ன காசு அப்பா கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரெடியாக பார்த்துட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு ஸ்ரீதர்கிட்ட நான் ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடியே இந்த அவரை தொல்லை பண்ண ஆரம்பிச்சிடுவேன். வரப்போகுது காசு நல்லா ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒத்தையாக கொடுக்காம கத்தையாக கொடுங்கம்பேன். எல்லா வருஷமும் வந்துட்டு அவரும் நாங்கள் மட்டும் தான் கொடுக்கணுமா, நீங்கள் வந்துட்டு இன்டர்ன் கொடுக்கக்கூடாதுன்னு பாரு. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு கதை சொல்லி சமாளிச்சுட்டே இருப்பேன். ஸோ நல்லபடியாக இந்த விஷுவுக்கு வந்துட்டு கை நீட்டம் வாங்கியாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு சாம்பார்லாம் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ பாயசமாக நான் கொஞ்சமாக வந்து அடை பாயசம் தான் வைக்க போகிறேன். அடை வந்து குட்டி குட்டியாக நொறுக்கி வச்சுருக்கணும். இப்போ நான் இன்றைக்கி ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லையா, அதனால டக்குன்னு நான் ப்ரெஷர் குக்கரில் போட்டு தான் நான் வேக வைக்க போகிறேன். ஒரு நாலு அஞ்சு விசில். இதோட வீடியோ அந்த பாயசம் எடுக்கிறதுக்காக நான் எடுத்தேங்க. ஆனால் அது எப்படி டெலீட் ஆச்சுன்னே தெரியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோலேயோ இல்லை ஏதாச்சும் ஒரு வீடியோவில் நான் டெஃபினட்டாக திருப்பியும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் கூட்டு, பப்படம் அண்ட் இந்த அடை பாயசம் தான் பண்ணியிருந்தேன். எனக்கும் வந்து அம்மா இருக்கிறப்ப அடை பாயசம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து I think இந்த நெக்ஸ்ட்டு ஆறு மாதத்தில் நான் இன்றைக்கி தான் நான் ட்ரை பண்ணது அடை பாயசம் வச்சு சாப்பிடணும். எனக்கு என்னமோ காலையிலேருந்து டெம்ப்ட் ஆகிட்டே இருந்துச்சு. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதிசயமாக dugguguddu வந்து பால் பாயசம் தான் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ஆனால் அன்னைக்கு என்னமோ வந்து அவங்களுமே நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ நல்ல திருப்தியான லஞ்ச் கூட மத்தியானம். ஈவினிங் வந்து நாங்கள் நியூ ஜெர்சியில் இப்போ இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நான் இந்த கோயில் பற்றி கூட போட்டிருப்பேன். ஸ்வீட்ஸ் அண்ட் பரோவில் இருக்கிற ராஜகணபதி பிள்ளையார் கோவில். அது ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே நியூ ஜெர்சியில் இருக்கிறவங்க யாராச்சும் போகலைன்னா டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நம்ம இந்தியாவில் கூட வந்துட்டு நான் இவ்வளோ பெரிய பிள்ளையார், இவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தியெல்லாம் நான் பார்த்ததில்ல. பட் அந்த கோயிலில் வந்துட்டு பார்க்குறதுக்கு ஆயிரம் கண் இருந்தாலும் பத்தாது, அவ்வளோ லட்சணமாக இருக்கிறாங்க. அண்ட் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி கூட அந்த கோயிலுக்கு. ஸ்வீட்ஸ் அண்ட் பரோ ஸ்ரீ ராஜகணபதி கோவில் டைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வேறு ஸ்டேட்லேருந்து இங்கே நியூ ஜெர்சி வந்தால் கூட நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். ஸோ நம்ம கோயிலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். இந்த சாரீ வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலானது. ஷார்ட்ஸில் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோட நிச்சயதார்த்த பட்டு நம்ப மாட்டேங்குங்க. ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் என்னோட நிச்சயதார்த்த நாள் அன்னைக்கு நான் கட்டினது தான். ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் எடுத்து இந்த சாரியை கட்டுறேன். அதுவும் ப்ளவுஸ் வந்துட்டு எனக்கு ஆக்சுவலாக எங்கள் அத்தை மாமா வீட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் மிஸ்மேட்ச் பண்ணி சும்மா வீட்டிலேருந்து ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் தான் நான் போட்டிருந்தேன். சாரி கட்ட கூட எனக்கு முடியலை. பட் அந்த நம்ம கையில் எடுக்கிறப்போ அந்த சாரியோட மனம் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே எனக்கு வந்துட்டு பேக் டு மெமரிஸ் தான் வந்துச்சு. அவ்வளோ அழகான நாள் அது. என்னமோ அன்னைக்கு வந்துட்டு ஆக்சுவலாக நான் இது கட்டணும்னு கூட யோசிக்கல. என்னமோ கிளாசெட்குள்ளாடி போகிறப்பவே டக்குன்னு என் கையில் வந்துட்டு இந்த சாரீ தான் தோணுச்சு. நானும் இதை எடுத்துகிட்டு வரேன், ஸ்ரீதரும் கரெக்டாக அதே மாதிரி மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு கலர் எடுத்துகிட்டு வந்தாது. நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம பேக் டு அந்த நைன் இயர்ஸ்க்கு பின்னாடி ரீவைண்ட் பண்ணி போன மாதிரியே இருந்தது. குழந்தைங்க வந்து மத்தியானம் இன்னைக்கு பிரெட் தானே கொண்டு போனாங்க. ஸோ நான் என்ன யோசிச்சேன்னா, எங்கள் வீட்டில் இருந்துட்டு அந்த கோயிலுக்கு ஒன்றரை மணி நேரம் தா ஜாஸ்தி தூரம் தாங்க. பென்சில்வேனியா பக்கத்துலேயே அந்த கோயில். அதனால தூரம் இருக்கிறதுனால நம்ம போயிட்டு வர்றதுக்கே எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிரும்னு நினைங்களேன். அப்போ குழந்தைங்க அது வரைக்கும் பசி தாங்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால் நான் அவங்களுக்கு வந்து மத்தியானம் எங்களுக்கு லஞ்ச் பண்ணுறப்பவே ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பண்ணேன். பாப்பாங்களுக்கு சாப்பாடு நல்லா சூடு பண்ணி அதில் சாம்பார்லாம் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான சிப்ஸு, ஸ்நாக்ஸ் இது எல்லாத்தையுமே நான் காரில் இப்போ நான் அவங்களுக்கு எடுத்துகிட்டு தான் போகிறேன். ஸோ நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர்றப்போ ரிட்டர்ன் வர்றப்போ நான் வந்து அவங்களுக்கு ஃபீட் பண்ணிடலாம். அப்படியே வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹோம்ஒர்க் முடிக்கிறது. dugguguddu இப்போல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. அதாச்சும் அவங்களுக்கு பரதநாட்டியம் கிளாஸஸ் இப்போ ரிசைட்டல் வரப்போகுது. நெக்ஸ்ட் வந்துட்டு தமிழ் ஸ்கூலில் வந்துட்டு எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்குது. அவங்க கிளாஸில் வந்துட்டு அவங்களுக்கு ஹோம் ஒர்க்ஸ் இப்போ நிறைய இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்க பிஸியாகவே இருக்கிறதுனால அந்த அவங்கள உட்காந்து பொறுமையாக சாப்பிட வைக்கிறதுக்கான டைம் மட்டும் கிடையாது. வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் உட்காந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றது. ஸோ இன்றைக்கி வீட் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமும் மற்ற ஹோம் ஒர்க்ஸ்லாம் நம்ம முடிக்க வேண்டியது இருக்குது.
அதனால் நான் கார்லேயே ரிட்டர்ன் வர்றப்பவே சாப்பாடெல்லாம் நம்ம முடிச்சே கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதுவும் இந்த குழந்தைங்களுக்கு எப்பமாச்சும் நம்ம வெளியே போனால் மட்டும்தான் ரொம்ப பசிக்கும். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டெஃபினட்டாக அது எல்லா பிள்ளைங்களுக்கு தான் இல்லையா? ஸோ தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம கோயிலுக்கும் வந்தாச்சு. நான் ஏ அதாவது ஜான் ஃபஸ்ட்டு கூட நான் இந்த கோயிலுக்கு போன மாதிரி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேங்க. அப்போவும் நீங்கள் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கேட்டீங்க, நியூ ஜெர்சியில் எங்கே இருக்குது இந்த கோயில், நாங்கள் பார்த்ததே இல்லைன்னீங்க. ஸோ திருப்பியும் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், ஸ்வீட்ஸ் அண்ட் பரோவில் இருக்கிற ராஜகணபதி கோயில் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சிவன் இருக்கார் முன்னாடி, அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளே இல்லாத தெய்வங்களே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக நாங்கள் வந்துட்டு எங்களோட ஏப்ரல் பதினாலு சித்திரை விஷுவை செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் உங்களுக்கும் ரொம்ப அமோகமாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க நடக்கட்டும். நல்லா தீர்காயுசோட எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் செல்வ செழிப்போட உங்கள் ஃபேமிலியோட எல்லோரும் நல்லா இருக்கணும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, it's Manju signing off. Take care. Bye.